வணக்கம், நாங்கள் மருத்துவ மாணவர்கள். இன்றைக்கி உங்களுக்கு பக்கவாதம், அதாவது ஸ்ட்ரோக் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வந்திருக்கோம். பக்கவாதம் என்றால் என்ன? மூளைக்கு ரத்த ஓட்டம் தடைப்பட்டு இல்லை குறைந்தோ அதனால மூளை செயலிழப்பதை பக்கவாதம் என்று சொல்கிறோம். அதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கலாம்? உயர் ரத்த அழுத்தம், ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறது, அதிக கொழுப்பு, புகைப்பிடித்தல் இல்லை ம- மதுபான பழக்கம், முன் வரலாறு, அதாவது ஆல்ரெடி அட்டாக் வந்திருந்தா, அதுக்கப்புறம் நீண்ட காலம் உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது. இதை வந்து அஹ், தடுக்கக்கூடிய காரணங்கள், தடுக்க முடியாத காரணங்கள் என்று இது ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தடுக்கக்கூடியதுன்னா என்ன? இப்போ அதிகமாக உடலில் ரத்த அழுத்தம் இருக்கிறது, சுகர் அதிகமாக இருக்கிறது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது, புகைப்பிடிக்கிறது, மதுபானம் எடுத்துக்கிறது, உடற்பயிற்சி இல்லாமல் இருக்கிறது, ஒபிசிட்டி இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸாக கூட இருக்கலாம். இதுவே மாற்ற முடியாத அபாய காரணங்கள் என்னென்ன சொல்கிறோம்? வயது, ஒரு அறுபது எழுபது வயசு அந்த மாதிரி பெரியவங்க. அதுக்கப்புறம் பாலினம், மோஸ்ட்டாக பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமாக வரலாம். இது குடும்ப வரலாறு, இப்போ வீட்டில் அப்பா அம்மாவுக்கு ஆல்ரெடி யாருக்காச்சும் ஸ்ட்ரோக் அட்டாக் இருந்துச்சுன்னா நமக்கு ஆல்ரெடி வந்திருக்கலாம்.
அடுத்து பார்க்க போகிறது பக்கவாதத்துக்கான அறிகுறிகள். பி ஃபாஸ்ட். பி ஃபாஸ்ட் முதல் எழுத்து பேலன்ஸ், திடீர்னு உங்களுக்கு சமநிலை இழக்கிறது. ரெண்டாவது இ ஐஸ், பார்வை குழப்பம் இல்லை இரண்டாக தெரிகிறது இல்லை பார்வை குறைவாக இருக்கிறது. மூன்று ஃபேஸ் ட்ரூப்பிங், முகம் ஒரு புறம் விலகுவது. ஏ ஆர்ம் வீக்னஸ், ஒரு கை கால் இல்லைன்னா திடீரென பலவீனமாக இருக்கிறது. எஸ் ஸ்பீச் டிஃபிகல்ட்டி, திடீரென பேசுறது கஷ்டமாக இருக்கிறதும் இல்லை தடுமாற்றல் இருக்கிறதும் நடக்கும். T time to call one nought eight. இவ்வாறு அறிகுறிகள், அந்த ஐந்து அறிகுறிகள் வந்தவுடன் உடனடியாக அவசர உதவி நூற்றி எட்டுக்கு அழைக்கவும்.
அடுத்து பக்கவாதத்தை தடுப்பதற்கான வழிகளை பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து புகைப்பழ புகைப்பழக்கத்தை வந்து கைவிடுறது. புகைப்பழக்கத்தினால நமக்கு பக்கவாதம் மட்டும் இல்லாமல் பல கொடிய நோய்கள் வரலாம். அதனால் புகைப்பழக்கத்தை கைவிடுறது ரொம்ப ந நல்லது. அடுத்து தினமும் உடை உடற்பயிற்சி செய்வது. தினமும் உடற்பயிற்சி செய்வது மூலயமா நம்ம எடையை வந்து ரொம்ப கூடிய குறையும் இல்லாமல் கரெக்டாக சரியான உடல் எடையை வந்து பராமரிக்கணும். அடுத்து வந்து மது பழக்கத்தை தவிர்க்க தவிர்ப்பது. மது மது பழக்கத்தை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவது. ரத்த அழுத்தத்தை வந்து கம்மியாக வச்சு கழு கட்டுப்படுத்தணும். ஏன்னா ரத்த அழுத்தம் வந்து ரொம்ப அதிகமாக போகிறப்போ மூளையில் வந்து ரத்த கசிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் இதுவே வந்து நமக்கு பக்கவாதமாக வந்து வெளியே வரலாம். இதனால் டெய்லியும் உங்களோட பிபி மாத்திரையை ரெகுலராக எடுத்துக்க வேண்டியது ஒரு மிக அவசியம். அடுத்து வந்து ஆரோக்கியமான உணவு. ஆரோக்கியமான உணவு என்னென்னா உப்பு, சாப்பாட்டில் வந்து உப்பை ரொம்ப க குறைச்சி எடுத்துக்கணும். அதுக்கு மிச்சம் ப பச்சை காய்கறி அண்ட் பழங்கள் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நிறையா சாப்பிடணும். பச்சை காய்கறிகள் நிறையா சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரோக்குக்கான பக்கவாதத்துக்கான அறிகுறிகள் நமக்கெல்லாம் தெ- உங்களுக்கு தெரிகிறப்போ உடனே நூற்றி எட்டுக்கு கால் பண்ணியோ இல்லை நீங்களே முயற்சி பண்ணி நாலு புள்ளி அஞ்சு மணி நேரத்துக்குள்ளே ஹாஸ்பிட்டலில் ரீச் பண்ணிடணும். ஏன்னா அதுக்குள்ளே நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிட்டோன்னா பக்கவாதத்தை வந்து ஈஸியாக தவிர்க்கலாம். அதுக்கு மேலே போகிறப்போ வந்து பக்கவாதத்தோட பின்விளைவுகள் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.